சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றிலொன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்தீமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே.
ஒளி வீசித் திகழும் கலைகளையுடைய பிறையை தரித்த சடையடர்ந்த திருமுடியை உடைய மேருமலை போன்ற சிவபெருமானுடன் இணைந்து மணங்கமழும் பசுங்கொடியான அபிராமி தாயை தம் நெஞ்சில் தியானித்து அதனால் தங்கள் துயர்களிலிருந்து விடுபட்டு ஒரு கண்ணிமை பொழுதாவது பேரானந்த நிலையில் இருப்பவர்கள் மீண்டும் இந்த தோலும் இரத்தமும் குடலும் தசையும் கொண்ட உடற்கூற்றை விரும்பி பிறப்பார்களோ? மாட்டார்களன்றோ?